ரியாக்ஷனும் மாறும்ல. ஸோ
யூஸ்வலாக ப்ரெஸ்ஸில் வந்து பெரிய கிளாப் பண்ண மாட்டாங்க, ஸ்டாண்டிங் ஓவேஷனே கொடுத்துருக்காங்க.
மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அண்டு இப்போ தமிழ் மக்களுக்கு இந்த படம் பிடிக்கும் நான் உறுதியாக நம்புகிறேன். அண்டு என்னோடய 4வது படம், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு படம். அண்டு உங்களை ஏமாத்தாதுன்னு நினைக்கிறேன். நாங்களும் ஏமாற்ற முயற்சிக்கல. பார்க்குற நீங்களும் எந்த விதத்துலையும் கொடுத்த பணத்துக்கு ஏமாந்து போயிட மாட்டீங்கன்னு நம்புகிறேன்.
இந்தியாவில்னாலும் வெளிநாடுகளில் நிறையா வரவேற்பு இருக்கு படம். அங்கே எப்படி அங்கே பப்ளிக்
அங்கே இப்போ ரொட்டர்டாமில் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, படம் முடிஞ்சோன்னே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தேட்டரை விட்டு யாரும் போகல, ஹக் பண்ணி கண்ணீர் விட்டு அழுது அப்படி இருந்துச்சு. ஷங்காயில் சைனாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 நாளைக்கு என்னை அந்த ஊர் விட்டு அனுப்பல, ஒவ்வொரு வீடாக போய் சாப்பிட்டுட்டே இருந்தேன் நான். ஸோ கேரளா ப்ரீமியரும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ I think Tamilnadu டில் அதை விட அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உணர்ச்சிங்கிறது நம்மளுக்கு இன்னும் அதிகம் இல்லை. கண்டிப்பாக நான் அதில் இந்த ஆடியன்ஸில் இந்த தரப்பு அந்த தரப்புலாம் கிடையாது, எல்லாருக்குமே நல்ல ரசனை இருக்குங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேன். கரெக்டாக எப்படி ரிலீஸ் பண்ணுறவங்க அதை பொறுத்து அது நடக்கும். அப்படி ஒன்று நான் உறுதியாக நம்பவே இல்லை. உதாரணத்துக்கு வந்து இப்போ கற்றது தமிழ்ங்கிற ஒரு படம் 10 வருஷம் கழிச்சு முந்தானேத்து கூட ஒரு மெயில் அனுப்பிட்டு தான் இருக்காது. ஸோ ஆடியன்ஸுக்கு ஒரு படம் புரியும் புரியாதுங்கிறது நம்மளாக வச்சக்கூடிய கற்பனை. இந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் வந்து பார்க்குற அளவுக்கு விளம்பரம் பண்ணால் எல்லா சென்டர்லையும் எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க. படத்தோட கதைங்கிறது இயற்கையினுடைய முரண் தான். இயற்கை ஒரே சமயத்தில் ரொம்ப கொடூரமாகவும் இருக்குது, அற்புதமாகவும் இருக்குது. அண்ட் மனிதர்களை இல்லாட்டி விஷயங்களை விதவிதமாக படைச்சிட்டு பட் எல்லாத்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறது ரொம்ப க்ரூயலாக இருக்குது. இதுதான் அந்த கதையினுடைய தீசிஸ். ஒரு ட்ரெயினில் போகிறப்ப ஒரு 2004-5 ஒரு மனிதரை சந்திச்சேன். ஒரு ஸ்பாஸ்டிக் குழந்தையோட பேரண்ட். அப்போ தான் எனக்கு வந்து உலகத்தில் இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே தெரியும். அப்போ எனக்கு 30 வயசு. இப்போ எனக்கு தோணுச்சுன்னா 30 வருஷமாக அந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனால் இவங்களாம் என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. நம்மளை தாண்டி தான் போயிருப்பாங்க, நம்மள்ட்ட பேசியிருப்பாங்க, அப்போ கூட இவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல. அப்போ எவ்வளோ பிளைண்டாக இருந்திருக்கோங்கிறத ஐ ஓப்பனர் அந்த இடத்துலேருந்து வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அந்த மனிதர்களை சந்திக்கிறப்ப அந்த கதைகள் உருவாக ஆரம்பிச்சது. இது ஒருத்தரோட கதை இல்லை, கிட்டத்தட்ட யோசிச்சு பார்த்தா நிறைய மனிதர்களுடைய, நிறைய உலகம் முழுக்க இந்த மாதிரி மனிதர்களுடைய நிறைந்திருக்கக்கூடிய மனிதர்களுடைய கதையினுடைய தொகுப்பு தான் அந்த படத்தை சொல்லலாம். பட் அப்படி எனக்கு தோணப்ப எனக்கு தோணுச்சுன்னா, அப்போ எனக்கு 30 வருஷம் ஆச்சு, அப்போ இந்த படம் பார்த்தா நிறைய பேருக்கு ஒரு ஐ ஓப்பனர் கிடைக்கும். உலகம் நம்மளோடது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் நம்மை போன்று வேறு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள நம்ம ஈக்குவலாக ட்ரீட் பண்ணோம், அவங்கள புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லணும்னு நினச்சி அதுதான் இந்த படம்.
Peranbu ரொம்ப தொடருமா சார்?
இல்லை, இந்த கதையில் வந்து இயற்கையினுடைய முரண்கிறனால திரும்ப அப்பா மகள்னு வந்துச்சு. அப்பா மகனாக இருந்தால் கதையில் கான்ஃப்ளிக்ட் கம்மியாக இருந்திருக்கும். அதனால் அப்பா மகள். அப்படி பார்த்தா எனக்கு ஒரு மகனும் இருக்கான், அப்பா மகனும் எனக்கு தான் செய்யணும். தங்கமீன்களுக்கும் இந்த கதைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால் அந்த அப்பா பொண்ணு வேறு, இந்த அப்பா பொண்ணு வேறேன்னு எனக்கு கதையை.